வாங்க சார், உங்களுடைய கரகோஷம் கேட்டுட்டே அவர் உட்காருங்க சார். ரொம்ப மகிழ்ச்சி. இன்று வெற்றிச் சக்கரம் நாட்டிய திரு தமிழ்தேனி அவர்கள் எழுத்தாளர், நடிகர், சின்ன திரை பெரிய திரை நடிகர், கவிஞர், பாடகர். அவர் ஒரு அருமையான சிறுகதை தொகுப்பினை வெளியிட்டிருக்கிறார், நூலை வெளியிட்டிருக்கிறார். இன்னைக்கு வெளியிட போறோம். அவர் அந்த படைப்பாளி, கவிஞர், அதெல்லாம் ஒரு நல்ல மனிதர். அந்த ஹியூமர் கிளப்புக்கு இந்த மேடை ஏத்துறதுன்னா ஒரு நல்ல மனிதர்களை மட்டும்தான் நான் மேடை ஏத்துறதா வச்சிருக்கோம். அதனால இங்கே உள்ளவர்கள் நல்ல மனிதர்கள் லிஸ்ட்ல சேர்ந்தாதான் இங்கே உள்ளேயே நுழைய முடியும். அந்த பக்கம் வழியே அனுப்பிச்சு விட்டுருவோம் திரும்பி. அதனால உள்ளே நுழைந்தவர்களே நீங்கள் மிக நல்ல மனிதர்கள். அப்படி மிக நல்ல மனிதரான திரு தமிழ்தேனி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வெள்ளை வெள்ளையர்னு இருக்குங்க சார். Welcome. அடுத்து கதாநாயகன் சென்டர்ல தான் உட்காரணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்தது நமது அண்ணா கண்ணன் சார். உள்ளூரா இருந்தார், இப்ப பெங்களூர்ல மாறி போயிட்டார். சில விஷயத்தை சொல்ல சொல்வார், சில விஷயத்தை சொல்ல வேண்டான்றார். மிக அருமையான மனிதர். வல்லமை.comங்கிற ஒரு இத வெப்சைட்டை தொடங்கி அதுல நிறைய எழுதிட்டு இருந்தாரு. அவர் தான் துவக்கினாரு. இன்னைக்கு yahoo.comல தமிழ் பிரிவுக்கு எடிட்டரா இருக்கார். அப்படி அவர் நிறைய பிளாக் எழுதிட்டு இருக்காரு. அகமொழி, அண்ணா கண்ணனின் அகமொழி ரொம்ப பிரபலம் வாய்ந்தது. அண்ணா கண்ணனை பார்த்தா அவர் அம்மா, அவங்க அம்மாவோட பார்க்கலாம். யாருமே அம்மா வீட்டுல விட்டுட்டு தான் வருவாங்க. நான் அவங்க அம்மாவை பார்த்த பிறகு சரி பின்னாடி அண்ணா கண்ணன் இருப்பாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு தாய்க்கு ரொம்ப மரியாதை கொடுத்து நல்ல எப்போதும் இளமையா இருக்கக்கூடிய திரு அண்ணா கண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
இப்பொழுது புத்தகம் வெளியிடப்படுகிறது. இந்த புத்தகத்தை பற்றி பின்பு பேசுவோம். இப்போ வந்து இந்த வெற்றி சக்கரம் அப்படிங்கிற இந்த நூல் வந்து சிறுகதை தொகுப்பு நூல். இதை பத்தின ஒரு ஜிஸ்ட் மட்டும் திரு அண்ணாகண்ணன் அவர்கள் தெரிவிப்பார். அது எப்படி, அது என்ன, அந்த நூல் என்ன, அதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத மட்டும் திரு அண்ணாகண்ணன் தெரிவிப்பார். அதை வெளியிட்ட பிறகு திரு நிர்மல் அவர்கள் உங்களிடையே வெளியிட்டு பேசுவார்கள். அதன் பிறகு விழா தொடரும்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நண்பர் தமிழ் தேனி அவர்களுடைய வெற்றிச் சக்கரம் 52 சிறுகதைகளை கொண்ட ஒரு சிறுகதை தொகுப்பு. இது அவருடைய முதல் சிறுகதை தொகுப்பு. இவை அனைத்தும் வல்லமை என்கிற மின்னிதழில் வெளியானது. இணைய இதழ்களினுடைய வீச்சு எந்த வகையில் இருக்கிறது என்பது பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இணையத்தில் வெளியான இந்த சிறுகதைகள் நூல் வடிவம் பெற்று இப்போது நேரடியாக மக்களின் கரங்களிலே தவழ்கின்ற ஒரு வாய்ப்பு பெற்றிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த சிறுகதைகளினுடைய தன்மை என்பது இவை ஒரு பல வகையான வாழ்க்கை அனுபவங்களை பிடித்து தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலிருந்தும் அவர் நேரில் கண்டு கேட்டு அனுபவித்த எத்தனையோ இந்த உலகினுடைய சுவடுகள் அனைத்தையும் மிக நேர்த்தியாக சிறுகதைகளாக படம் பிடித்திருக்கிறார். இவை ஒவ்வொருவர் வாழ்விலும் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றல்லாவிட்டாலும் நமக்கு வெவ்வேறு வகையில் பாடங்களை கற்பிக்கின்ற தன்மையும் இந்த சிறுகதைகளுக்குள் ஒளிந்திருக்கின்றன. அவற்றை படித்து பார்த்தால் நமக்கு பல வகையான கற்பனை கதவுகள் திறக்கும். அவருடைய குடும்பத்தினர் இங்கே வந்திருக்கிறார்கள், அவர்களையும் நான் வரவேற்கிறேன். இந்த நூலை குறித்து நாம் தொடர்ந்து விரிவாக பேசுவோம். இப்போது கிருஷ்ணவரா டாக்டர் நிர்மல் அவர்கள் அவசர வேலைகள் இருப்பதால் முதலில் நூல் வெளியிட்ட பிறகு இது குறித்து நாம் விரிவாக பேசுவோம்.
தற்பொழுது புத்தகத்தை வெளியிட்டு முதல் பிரதியை திரு அண்ணாகண்ணன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். இரண்டாம் பிரதியை நமது அரவிந்த் சாமிநாதன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இப்பொழுது அந்த புத்தக வெளியீட்டு விழா நடக்கிறது. மின் தமிழ் ப்ரொஃபசர் நாகராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க. நம்ம தமிழ் தேனியின் நெருங்கிய நண்பர், ஸோ எங்களோட நெருங்கிய நண்பர், அவருக்கு நண்பர்னா எங்களுக்கு நண்பர். வாங்க சார், எங்கள் விருந்தினர் வாங்க. அண்ணாகண்ணன் முதல் பிரதியை பெற்றுக் கொள்வார். இரண்டாவது பிரதியை திரு அரவிந்த் சாமிநாதன் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
இல்லையா? ரொம்ப மகிழ்ச்சி. திரு எம்பி நிர்மல் அவர்களை பத்தி சொல்ல போனா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நிறைய விஷயங்கள்.
சொல்லாம இருக்கிறது பெட்டர்.
ஆமா ஆமா, அதனால சொல்லாம இருக்கிறதே பெட்டர் அப்படிங்கிறார். ஏன்னா சின்னதா சொல்லிடுவேன். அவருடைய குப்பை தொட்டிகளும் பேசுகின்றன. அதுதான் நம்ம இங்க சொல்ல வேண்டிய விஷயம். அவ்வளவு அழகான வீடு, அழகான அமைப்பு. அவருக்கு யாரானும் வயதெல்லாம் சொல்லக்கூடாது இல்லையா?
நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்றேன்.
சொல்லல. அதனால நான் சொன்னோம்னா நம்ப மாட்டீங்க. அதனால அவரே அவருடைய இப்ப நம்ம அம்பத்தூர் மக்களுக்கு ஒரு அரிதான ஒரு வரப்பிரசாதமாக திரு நிர்மல் அவர்கள் இப்பொழுது நம்மிடையே வெற்றிச் சக்கரம் நூலை வெளியிட்ட பின் இப்பொழுது பேசுவார்.
புத்தகத்தை வெளியிட்டாச்சு. இந்த ரிப்பனையும் இந்த காகிதத்தையும் கிருஷ்ணமாச்சாரி கொடுக்குறேன். ஏன்னா அடுத்த புத்தகம் வெளியிடணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேஸ்ட் சொல்லுங்க, waste is not waste until it's wasted. சொல்லுங்க, அதான் என்னுடைய வாழ்க்கை தாரக மந்திரம். It's not waste management, wealth management. நல்ல இவங்க ரொம்ப பாராட்டுறேன். யார் பேக் பண்ணது? இவருக்கு ஒரு புத்தகம் அனுப்புறேன். ஏன்னா அந்த பேக் பண்ணதை போட்டு செலோ டேப்லாம் போட்டு பிச்சு அது அழகா என்ன பண்ணிட்டார், மடிச்சு வச்சுட்டார். திரும்ப யூஸ் பண்ணலாம். நீ வந்து ஒரு ரீயூஸ் பண்றதுக்கு அது ஒரு, ஏன்னா நல்லா அப்சர்வ் திங்ஸ். இந்த மேடையில் இருக்கிறதெல்லாம் சொல்லிடுறேன். நிறைய புதிய நண்பர்லாம் கிடைச்சிட்டாங்க. அரவிந்த் சாமி நல்ல ஃப்ரெண்டு. இன்னைக்கு அரவிந்த் சாமிநாதன் ஃப்ரெண்ட் ஆகிட்டார் இன்னைக்கு. அது யாகு அவரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து என் பேர் தான் இருக்கு, அண்ணா கண்ணன். அண்ணா கண்ணன் அவர் தான் யாகு. அடுத்தது வந்து தீபம் எஸ் திருமலை, அவருடைய நீண்ட நாள் நண்பர், நெருங்கிய நண்பர், உயிர்த்தோழர் பேராசிரியர் நாகராஜன், டாக்டர் நாகராஜன். முக்கியமாக இன்றைய கதாநாயகன் தமிழ் தேனி. சொல்லுங்க, தமிழ் தேனி. எல்லாரையும் வாழ்த்தி ஒரு சிறிய உரை. முரளிராவ், ரோட்டரியில பெரிய தலைவர், ரோட்ராக்ட் பெரிய தலைவர் தான் நான் வந்தார். ஒரு 22,000 இளைஞர்களுக்கு ரோட்ராக்டர்ஸ் தான் தலைவர். என அடுத்த ரூட்ல வராத போல பயந்துக்கிட்டு அவரே கார் எடுத்துன்னு வந்தார் என்னை அழைச்சிட்டு போறதுக்கு. பெசன்ட் நகர்ல ரோட்டரியுடைய நிறைவு விழால நான் தொடக்க விழா நான் கலந்துக்கிட்டேன். இது நிறைவு விழாவும் நான் கலந்துக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கேன். நேரத்தில் சுருக்கமாக சில கருத்துக்களை சொல்லி நான் உங்களை என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக்க மகிழ்ச்சி. இந்த நோட்டீஸ் எல்லாருக்கும் வந்தா கையில் வந்து எல்லாருக்கும் யார்கிட்ட கொடுத்தனே, யாரும் கொடுக்கல, அது நீங்க கையில் வச்சுட்டீங்க. அதை நல்ல வேலை. சரி, அது அப்புறம் கொடுங்க, பரவாயில்ல, எடுத்து கொடுத்துருங்க. நீங்க வாங்கிக்கிங்க, அதை படிக்காதீங்க, வச்சுக்கோங்க. அப்படியே நான் சொல்றபடி செய்யுங்க, அவ்வளவுதான். தமிழ் தேனியை பாராட்டுவதற்கு முன்னால் ரொம்ப சங்கடமா இருந்தது. ஏனென்றால் நம்முடைய நண்பர் தமிழ் தேனி அவரை பற்றி பேச போறேன். இருந்தாலும் என்னுடைய எண்ணத்துல உயர்ந்தவர், அவர் குடும்பமே உயர்ந்த குடும்பம். அவருடைய மகள்கள், மகன் சாதாரண ஆள் இல்லை, மைக்ரோசாஃப்ட் சியாட்டலில் ஒர்க் பண்றாரு. அப்படிப்பட்ட குடும்பம். அவர் போற பாதையே ஒரு குறுகலான பாதை. அங்க போன உடனே அந்த வீடு சுற்றி பின்னாடி வந்து ஒரு BSNL tower கட்டியிருக்காங்க. சுற்றுச்சூழல் உடைய முக்கிய என்னுடைய தோழர் அவரு. ஆனா அவருடைய வீடே சுற்றுச்சூழல் அங்கே சரியா இல்லை என்பது எனக்கு வருத்தமா இருந்தது. உங்க எல்லாருக்கும் சொல்ல ஆசைப்படுறேன், ஏன்னா அது சிரிப்பானந்தாவுடைய சபை. இது உங்களை சிரிக்க வச்சு சிந்திக்க வைக்க ஆசைப்படுறேன். ஒரு சாமியார் தவம் பண்ணிட்டு இருந்தாராம். இளைஞர் போய் அவரை தொல்லை கொடுத்து டிஸ்டர்ப் பண்ணிட்டான். உங்களுக்கு தெரியும் சாமியார் என்ன பண்ணுவார், கோபம் வரும். சாபம் கொடுத்துட்டார். என்ன சாபம் கொடுத்தாருன்னா, நீ இறந்து மறு பிறவி எடுக்கும் பொழுது ஒரு பன்னியா பிறப்ப, you be born as a pig அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ஜுரம் வருது. வழக்கம் போல சினிமாவில் வராங்க, டாக்டர் சொல்றாரு, நீ இன்னும் 1 hour தான் உயிரோடு இருக்க போற. யாருக்கு? அப்போ தம்பியை கூப்பிடுறாரு அண்ணன், உனக்கு தெரியும் சாமியார் சாபம் இருக்குது, நான் இறந்த பிறகு மறுபடியும் பிறப்பேன், பன்னியா பிறப்பேன், அதெல்லாம் ஒரு வாழ்க்கையாது. நான் இறந்த பிறகு ஒரு ஆண்டு காலம் கழிச்சு கூவம் நதிக்கிற ஓரமாக போ, அங்கே நிறைய பன்னி கூட்டம்லாம் இருக்குது, நான் போவேன். அண்ணங்காரனான நான் வந்து தலையை வேகமாக ஆட்டுவேன், ஆட்டினா அது நான் தான், அது என்னை சுட்டுடு, சுட்டா நான் அந்த பன்னி வாழ்க்கையை முடிச்சு மனித வாழ்க்கையை திரும்ப பெறுவேன்னு சொல்லி சொல்றாரு. உடனே தம்பி ஒத்துக்கிறார். அப்போ ஒரு வருடம் கழிச்சு நம்ம கூவம் நதிக்கரை, இந்த கூவம் தான் தெரியும் உங்களுக்கு, சென்னையுடைய அடையாள சின்னம் அது. அங்கே போகும்போது பன்னி கூட்டம் போகுது, அது பன்னி தலையை வேகமாக ஆட்டுது. தம்பிக்காரனுக்கு புரியுது, அண்ணன் அங்கே தான் இருக்காருன்னு. துப்பாக்கி எடுக்கிறாரு, சுட போறாரு. அண்ணன் கத்துது, அண்ணன் பண்ணி, டேய் சுடாத, enjoy this, I like this, சுடாத. அந்த பன்னிக்கும் நமக்கு என்ன வாழ்க்கை, என்ன வித்தியாசம்? இந்த வாழ்க்கை பிறப்புக்கும் இறப்புக்கும் குறுகிய காலம். சாலை குறுகி இருக்கு, அது ஓகே. வண்டியை இஷ்டத்துக்கு விட்டுருக்காங்க, அது ஏன் அந்த கட்டுப்பாடு இல்லை? வண்டியை வந்து எல்லாம் விட்டா போறதுக்கு வழி இருக்கும். அதனால நீங்களாம் விரும்புனா எங்களால மாற்றி தர முடியும். நான் உண்மையிலே சொல்றேன் நிர்மல் சார், நீங்க அம்பத்தூர்ல முடியாதுன்னா சொல்லாதீங்க. எக்ஸ்னோரா ஃபவுண்டர்ன்ற முறையில் நான் சொல்றேன், நான் பார்த்த பகுதிகளிலேயே இந்தியாவிலேயே மிக சிறந்த பகுதி அம்பத்தூர்ல தான் இருக்குது.